Liger liger liger
வா, போட்டோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
liger liger.
வா.
நான் எடுக்கிறோம்.
இது எங்க உதயம் போட்டாங்க?
liger பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாம் சினிமாவுக்கு போயிட்டாங்க.
சரி சரி, போயிட்டு போயிட்டு
liger அங்க பார், போஸ் கொடை. யோ நீ வா.
போட்டோ அமுத்துறது எதுன்னு தெரியல. அந்த பச்சையில வேணா.
போட்டோ அதான் எடுத்துக்கோ எடுத்துக்கோ ப்ரோ.
எந்திரி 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 liger.
ம்,
வீடியோ கால் வீடியோ
அதான் விழுந்துக்குமா?
ஒண்ணும் பண்ணாது.
இது வீடியோ காலா?
அப்படியே வீடியோ கால் வீடியோ
ஏய், ரெக்கார்ட் ஆகாத பாரு.
அதே காத்தாடியா அப்ப
அது
ரெக்கார்ட் ஆகாத பாரு.
ஆகுது ஆகுது.
ரெக்கார்ட் இதாப்பா.
ஏ சிட்டுன்னு சொல்லு, எந்திரிக்கிட்டு விடு.
சிட்டில உக்காரு.
இங்க வா, இந்த சைடு வா, இந்த சைடு வா. அப்பதான் அது எந்திரிக்கும். இங்க வா, இந்த சைடு வா.
வளைய எந்திரி மேல.
எந்திரி எந்திரி
ஒரு கூட சேவல் பைக் மேல சேவல் நிக்கிறதால விழுந்துருச்சு.
எந்திரி எந்திரி liger எந்திரி எந்திரி.
liger எந்திரி, liger. ஆ, எந்திரிச்சிருச்சு.
சிட்
இங்க பாரு, சிட் சிட். நீ சொல்ற பார்த்தா உதய சிட்டு சிட்டும்பியா. ஆனா அப்படின்னா என்னடா நீ கம்முடுமா, சிட்டு சிட்டுக்கும்பியா வந்து.
liger எந்திரிக்க வைக்கணும்.
அப்படின்னா எந்திரி நடத்துமா,
Sit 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 liger sit sit.
சிட்டு சிட்டும்பியா வந்து.
அதே கன்ஃபியூஷன் ஆயி.
என்னடா எந்திரிங்கிறாங்க, உட்காருங்கிறாங்க.
சரி, வருது,
ஆ
liger sit.
நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம்.
ஆ ஆ அப்படின்னு தான் சொல்றது.
எப்படி சூப்பரா சூப்பர்.
சரி, சாப்பிடல இரு, எதுவும் சாப்பிடு.
நான் ரெண்டு தாட்டி கூப்பிட்டேன், ஃபோன் பண்ணினேன்.
ஆ
இது ரிங்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணல.
ஆ ஆ நான் இங்கே இருந்தேனா சே.
நான் சொன்னேன், உதயம் கூட்ட கல்யாணம் முடிச்சிட்டாங்க.
ஆ
உன் ஃபோன் பண்ண, உன் ஃபோன் பண்ணு.
ஆ ஆ
அது சவுண்ட் அதில் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இருங்க.
சவுண்டு இருந்தா ஐயோ என்ன உழைக்குங்க மாப்பிள்ளை, பயங்கர சவுண்டாக இருக்குமாக்கு உழைச்சதுன்னா.
அதான்
இதுங்களா?
இது பயங்கரமாக சவுண்டாக இருக்கு. யார் வேற நாய் உழைச்சதுன்னா இது விடாது.
ம்.
எதுக்கு வந்தீங்கன்னு உழைக்கு பயங்கரமாக
இருங்க
எங்க அதை காட்டுங்க, அத்தைகிட்ட காட்டுனீங்களா?
இருக்கு. அதுக்கடுத்து வேறு இருக்குது.
இருங்க, அது காட்டிக்கலாம். இரு,
என்னங்க அது போட்டோ காட்டினாங்க.
அதெல்லாம் பார்த்துருப்பாங்க, பார்க்கணும்.
வேறு புறாவெல்லாம் விழுகுது கண்ணோ, வேறு புறாவெல்லாம் விழுகுது, வேறு கூண்டு புறா
பொண்ணு
ம்
எல்லாம் விழுகுது.
அது வெளிச்சம் போதுங்களா? என்ன வெளிச்சம் வைக்கணும்?
புறாவை கட்டணும். புறா புறாவெல்லாம் பாருங்க.
புறா புறா
அவஞ்சல்ல
எனக்கு கொடுத்துருக்குறேன். இது வச்சுக்குமா, நான் நைட் கூட பார்த்துக்கூடாது.
சரி சரி. உமா இதுக்கு உமாளவுக்கு போக
புறா.
நான் நேற்று பக்கத்துல உமா
இதுக்கா
liger வா, ஊருக்கு போகலாம். liger ஊருக்கு போகலாமா?
பார்த்தா
ஊருக்கு போகலாமா liger?
இதுக்கே டெய்லி 2 கிலோ
10 மணிக்கு
சைஸை பார்த்தா அது தெரியலையா?
சரி பாருங்க, அந்த சவுண்ட் அந்த ஃபோனில் கேட்கல, இந்த இன்னொரு ஃபோனில் அது என்ன பண்ணுது பாருங்க ரியாக்ஷன். இந்த ஃபோன் வேற. பாருங்க, சவுண்ட் வச்சுடுவோம்.
ராம் வீடியோ ஒரு ஆள் கொண்டு வந்தது, அது வாங்க என்னங்கிறேன்.
அந்த ஃபோனில் கேட்கல. ம் இதோட ரியாக்ஷன் பார்க்கலாம்.
அது முதல் கட்டல் மெத்தையும் எடுத்து உங்களுக்கு ஒன்று உங்களுக்கு கட்டலை உங்களுக்கு கீழே தரையில் போட்டுக்கிறேன்.
வாங்க மாட்டேங்குது. புழு கடிக்கிறாங்கல்ல.
அது கரடி குட்டியாக இருக்கு.
ஆமா, மாசமே இருக்க மாட்டேங்குது.
நானே.
அதான் உடம்பு குறைச்சிட்டு இருக்கிறாள். நீங்க சாப்பிடுங்க, எனக்கு வேண்டாம்.
கொஞ்சம் சாப்பிடுங்க. அதோ அல்வா வாங்கி கொடுத்துருக்கேன்.
கேக்கெல்லாம் நாங்க சாப்பிட்டோம்.
இந்த இதுதான் சாப்பிடுங்க.
வேண்டாங்க அந்த.
நாங்க நைட்டு 12 மணிக்கே சாப்பிட்டாங்க கேக்கு.
இந்த சாமி. ஆ.
இது.
நோய்.